அளவுக்கு அதிகமான உடல் சூடு இருக்கிறவங்க கால் பெருவிரலில் வந்து வந்துங்க நல்லெண்ணெயோ விளக்கெண்ணையோ தடவிட்டீங்க அப்படின்னா உடனுக்குடனே உடல் சூடு குறையிறத பார்க்க முடியுங்க. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எக்கச்சக்கமான வலிகளால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த வலிகள்லாம் போக்குறதுக்கு ரெண்டே நிமிஷம் போதுங்க. என்னங்க சொல்கிறீங்க, ரெண்டு நிமிஷத்தில் எல்லா வலியும் போக்க முடியுமா? ஆமாங்க, மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, இரண்டு நிமிஷத்தில் நீங்களே உங்கள் வலியை குணமாக்கிக்கலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வெயில் காலம் வந்துருச்சு, நிறைய வந்து கொண்டாட்டம், ஆனால் சிலருக்கு திண்டாட்டம். ஏன்னா ஏற்கனவே உடல் சூடால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த வெயில் மேலும் அவங்களுக்கு வந்து அதிகமான பாதிப்பு ஏற்படுத்துது. சிலர் உடம்பு பார்த்தீங்கன்னா நைட்டு கூட சூடாக தான் இருக்குது. இந்த வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான சூட்டை எப்படி சமநிலை செய்யறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். வெயில் காலங்களில் வரக்கூடிய நோய்கள் பாருங்கள், கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள்னு ஒரு பெரிய பட்டியல் வச்சுருக்கிறாங்க. இந்த உடல் சூடு இருக்குது இல்லைங்களா, இந்த உடல் சூடை வந்து சமநிலையோடு வைத்து கொண்டிருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போது இந்த வெயில் கொப்பளம்லாம் சொல்லுங்கள், சூட்டு கொப்பளங்கள் வரவதற்கான வாய்ப்பு அதிகம், அம்மை நோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி சிறுநீரக கற்கள் வரக்கூடியது, நீர்ச்சத்து குறைஞ்சிட்டே போயிடுது இல்லைங்களா, உடம்பு டீஹைட்ரேஷன் ஆகிறது, ஹீட் ஸ்ட்ரோக் வர்றது, இது மாதிரி நிறைய பாதிப்புகள் இந்த வெயில் காலங்களில் அது உடம்பு சூடு அதிகரிப்பதனால் வரக்கூடியது அப்படின்னு நடக்குதுங்க. அப்போ இதற்கு வந்து எளிமையான வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி சித்தர் தேரையர் வந்து சொல்லியிருக்காருங்க, உடம்பை வந்து குளிர்ச்சி பதமாக வைத்து கொண்டே இருப்பதற்காக அவர் மருத்துவ பாரதம் அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருக்கார். வாரத்துக்கு இரண்டு முறை, அதாவது எட்டு நாட்களுக்கு ரெண்டு முறை வந்து எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கும் அப்படின்னு சொல்கிறார். எப்போது அவர் வழக்கமாக குறிப்பிட்டது வந்து கோடை காலத்தில் அதிகமாக வெயில் தாக்கக்கூடிய த காலங்களில் வாரத்தில் ரெண்டு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. எந்த எண்ணெயில்? நல்லெண்ணெய் தேய்ச்சி உடல் முழுவதும் தேய்த்து குளித்தீங்க அப்படின்னா உடல் சூடு தணியும். அது இந்த கோடை காலத்தில் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வெப்ப பிரச்சனை வராது. நல்லா நோட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் குளியலை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அது நல்லெண்ணெயில் தேய்ச்சி குளிக்கணுமா அப்படிங்கிறதே தெரியாது. ஏதோ தீபாவளிக்கு மட்டும் தேய்ச்சி குளிக்கிறது தான் சில பேருக்கு தெரியும், அது கூட நிறைய பேர் பண்ணுறதில்லை. ஆமாம், எண்ணெய் குளியல் மட்டும் நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டு வரோன்னா இந்த உடல் சூடு என்பது தணிந்து சீராக இருக்கும். ரைட். இதற்கு அடுத்தது நம்ம தேவையான அளவுக்கு வந்து பாருங்கள், ஏற்கனவே சொல்லியிருப்போம், தண்ணீர் என்பது சுவைத்து சுவைத்து சிறிது சிறிதாக குடிப்பதை தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. தாகம் தீர அளவுக்கு குடிப்பதுங்க தான் முக்கியம். வயிறு நிறையிற அளவுக்கு குடிக்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அப்போ தாகம் தீர்வது எந்த அளவுக்கு தீரும்? நம்ம எப்போதெல்லாம் தண்ணீரை சிறிது சிறிதாக சுவைத்து குடிக்கிறீங்களோ அப்போ தான் தாகமே அடங்குன்னு சொல்லுவோம். வயிறு நிறையறதுக்காக குடிக்காதீங்க. அதே மாதிரி உடம்பு சூட்டை தணிக்கிறதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் பகுதியில் வந்து தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் வைத்துக்கொள்வது. சில நிமிடங்களில் அந்த இதை வந்து ஃபீல் பண்ண முடியுங்க.
அளவுக்கு அதிகமான உடல் சூடு இருக்கிறவங்க கால் பெருவிரலை வந்து வந்துங்க நல்லெண்ணெயோ விளக்கெண்ணையோ தடவிட்டீங்க அப்படின்னா உடனுக்குடனே உடல் சூடு குறையிறத பார்க்க முடியுங்க. தொப்புளில் வந்து தினசரி இரவு தூங்க போகும்போது வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வைக்கலாம். இல்லை அதிகமான சூடு வந்து ஃபீல் பண்ணுறீங்க, கண்ணெல்லாம் ரொம்ப எரிச்சலாக உண்டாகுது, கண்ணெல்லாம் வந்து பொங்கிக்கிற மாதிரி அப்படி ஒரு எரிச்சலை உணர்றேன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் வைக்கலாம் நீங்கள். அதே மாதிரி கண் புருவம் இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயை தேய்த்து விடுது அல்லது தேங்காய் எண்ணெய் தேய்த்து விடுவது. இது எல்லாமே அதாவது தொப்புளுக்கு வைக்கிறது எல்லாமே, கால் பெருவிரலுக்கு வைக்கிறது எல்லாமே. இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க, கால் பெருவிரலை நீங்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்துறீங்கன்னா இரண்டு நிமிடங்கள் உடம்பு அவ்வளோ சில்லுன்னு ஆயிரும். உடனே ஒரு டிஷ்யூ பேப்பர்லையோ காட்டன் துணியிலோ தொடச்சிருங்க. நீண்ட நேரம் வந்து அந்த எண்ணெயை வந்து கால் பெருவிரலில் வச்சுருந்தீங்கன்னா உடம்பு அதிகமான குளிர்ச்சி தன்மையை அடையும். அப்போது உடம்புக்குள்ளே சில இந்த வெப்பத்தை திடீர்னு குறைக்கிறீங்க இல்லையா, சடனாக குறைக்கிறனால வேறு உபாதைகளை உண்டாக்கு உண்டாக்கியிருக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னா அது கொஞ்சம் குறையிறக்கு என்னமோ ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் வச்சுட்டு நீங்கள் தொடச்சிட்டா போதும், உடம்பு வந்து குளிர்ச்சி தன்மைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நொங்கு இருக்குது பாருங்கள். இந்த கோடை காலங்களில் நிறைய இடங்களில் நொங்கு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இதையெல்லாம் பயன்படுத்துங்க. முலாம்பழம், கிருணி பழம், இது எல்லாமே வெள்ளரி பழம், வெள்ளரி பிஞ்சு, இது எல்லாமே உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடியது, இம்மீடியட்டாக தணிக்கக்கூடியதுங்க. இப்போ முன்னோர்கள் இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி கோடை காலத்துக்குன்னே வந்து தனித்த ஒரு உணவு பழக்க வழக்கத்தை எல்லாம் வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அந்த சீசனில் அந்த ஏரியாவில் கிடைக்கக்கூடியது. வெளிநாட்டு பழங்களையெல்லாம் கொண்டு வந்து இங்கே சாப்பிட்டு நம்ம சூட்டை தணிப்பதற்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டியதில்லை. இங்கே நமக்கு எங்கே பக்கத்தில் நம்ம நாட்டு ரகங்களாக இங்கே கை கை கட்டக்கூடிய தூரத்தில் கிடைக்கிறத நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உடல் சூடு என்பது தணிந்து விடுங்க. அதே மாதிரி நீர் ஊறல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஊறல் நீர், சீரகம், வெந்தயம் ரெண்டுலேயும் ஏதாவது ஒன்றுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறிச்சுனால இந்த ஊறின தண்ணீர் இருக்கும் இல்லையா, அதை குடிச்சிங்கனாலும் உடம்பு சூடு வந்து உடனே தணிஞ்சிரும் ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் நான் சொல்கிறது சீரகத்துலேயோ வெந்தயத்துலேயோ ஏதோ ஒன்று இந்த ஊறல் நீரை குடிக்கலாம். அதை போட்டு வச்சுருக்கிற தண்ணி குடிக்கும்போது உடம்பு சூடு வந்து குறைஞ்சிரும். நம்ம நொங்கு இதையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நொங்கோட மேல் பட்டை இருக்கு இல்லைங்களா, ஒரு லைட் ப்ரௌன் கலரில் இருக்குது இல்லையா, மேல் தோல் மாதிரி இருக்கு, நொங்குலேயும் மேல் தோல் மாதிரி, அதை எல்லாமே நம்ம உடம்புல வந்து நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி கூட பூசிட்டிங்கன்னா, குறிப்பாக இந்த வியர்க்குருவெல்லாம் வருது இல்லைங்களா, அதிகமான கோடை காலத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேர்க்குரு வரும். அதுக்காக கண்ட கண்ட பவுடர்லாம் போடுறதை விட இந்த நுங்கோட மேல் தோலை வந்து அது மாதிரி பூசிட்டிங்கன்னா இரண்டு மூன்று நாட்களில் அந்த வியர்க்குரு வந்து சரியாக போயிருங்க. அதே மாதிரி சந்தன பொடி இருக்குது பாருங்கள். சந்தன பொடி என்பது கடைகளில் கிடைக்கும். அந்த கடையில் கிடைக்கக்கூடிய அந்த சந்தன பொடியை வாங்கிட்டு வந்து குளிக்கக்கூடிய நீரில், நம்ம குளியலுக்குன்னு பயன்படுத்தும் இல்லையா தண்ணியில். இன்றைக்கி இந்த கோடை காலத்துலலாம் வந்து பாருங்க, பச்சை தண்ணியில் குளிக்கிறது வழக்கமாக சுடு தண்ணியில் குளிக்கிறவங்கள விட இந்த பச்சை தண்ணியில் குளிக்க விரும்புவாங்க கோடையை சமாளிக்கிறதுக்காக. அப்போது தண்ணியில் ஒரு ஒன் டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் அந்த தண்ணியில் கலந்து விட்டு குளிச்சிங்க அப்படின்னா உடம்பு வந்து குளிர்ச்சி அடையும். சந்தனம் வந்து குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்றுங்க. ஆக இது மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குங்க உடம்பு சூட்டை தணித்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு. இதை முன்கூட்டியே ஒரு ப்ரிகாஷனாக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பிற்காடு பின்னாடி வருது இல்லையா இந்த வெய்ய கொப்பளம், சூட்டு கொப்பளம்னு சொல்லக்கூடியது, உடலில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து ரேஷஸ் எல்லாம் வருது இல்லைங்க, சிவந்து தடித்து போவது, அதிகமான அரிப்புத்தன்மை உண்டாக்குவது, இது எல்லாமே அதிகமான உஷ்ணங்கள் ஏற்படுவதால் வரக்கூடியது. இந்த மாதிரி வழிமுறைகளை பின்பற்றும் போதே நீங்கள் அவற்றை தடுத்து தணித்து கொள்ள முடியும். ஆக உடல் சூட்டை தணிப்பதற்காக மேற்சொன்ன வழிமுறைகளெல்லாம் பின்பற்றி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எக்கச்சக்கமான வலிகளால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த வலிகள்லாம் போக்குறதுக்கு ரெண்டே நிமிஷம் போதுங்க. என்னங்க சொல்கிறீங்க, ரெண்டு நிமிஷத்தில் எல்லா வலியும் போக்க முடியுமா? ஆமாங்க. மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, இது வரைக்கும் எவ்வளவோ லட்சக்கணக்கில் செலவு செய்திருப்போம். எந்த ஒரு வலிகளை வந்து போக்கவே முடியலன்னு கஷ்டப்பட்டுலாம் இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தொல்லைகள் இனிமேல் இல்லைங்க. இரண்டு நிமிஷத்தில் நீங்களே உங்கள் வலியை குணமாக்கிக்கலாம். கோது தெரப்பி முழுக்க முழுக்க இயற்கையான வழிமுறை. வலி இருக்கக்கூடிய இடம் என்பது மரத்துடைய கிளைகளை வெட்டுற மாதிரி தான். ஆனால் வேரையவே கட் பண்ணும்போது மொத்த இதுவும் எப்படி கிளியர் ஆகுதோ அதே போல் வலி உள்ள இடத்திற்கான சிகிச்சை என்பது வேறொரு இடத்தில் இருக்கிறது. நம்முடைய கோது தெரப்பி நம்ம தொன்மையான வழிமுறை என்பது நமக்கு இதைத்தான் எளிமையாக கற்றுக் கொடுக்குதுங்க. இந்த கலை யார் வேண்டுமானாலும் எளிமையாக கற்றுக்கிறதுக்காக நம்ம உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம்.